நம்ம வீட்டில் ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்போம். அப்போ தான் வந்து வெங்காயம் பூண்டுன்னு சொல்லி வண்டி வரும். ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்கும், நம்ம ஏதாச்சும் வேலை பார்க்கும்போது தான் வண்டி வருதுன்னு சொல்லிட்டு. உடனே சின்னவன்ட்ட கூப்பிட்டு வண்டியை நிறுத்துறா, வெங்காயம் வாங்கணும் அப்படின்னு சொன்னதும் வண்டியை நிறுத்தினான். எவ்வளோனான்னு கேட்டதுக்கு நாலு கிலோ நூறுரூபான்னு சொன்னார். நாலு கிலோ நூறுரூபாய்க்கு வெங்காயம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சரி இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்ற போனால் என் சின்ன பையன் சொன்னால், நீங்கள் வந்துட்டு வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம பூ பறிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இட்லி ஊற்றிக்குவீங்கன்னா. சரின்னு காட்டுக்குள்ளே இறங்குனே இந்த கலர் பூவை பார்த்தது, இந்த கலர் பூ பறிக்க தான் எனக்கு ஆசையாக இருந்ததுன்னு பறிச்சிட்டு இருந்தேன். உடனே அவன் சொல்கிறான், நீங்கள் தலையில் உடனே வைக்கவும் மாட்டீங்க, கையில் வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு இப்போ அந்த பூ பறிச்சிட்டு இருக்கிறீங்க, வந்து பன்னீர் ரோஸ் பறிங்கன்னு சொல்லி சார் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டாரு. அவன் சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பூ பறிச்சுட்டு வந்து வச்சு அழகு தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எங்கள் நாத்தனார் வீட்டில் நெல்லிக்காய் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி போய் பார்க்கலான்னு பார்த்தா கொல கொலையாக முந்திரிக்கான்ற மாதிரியே கொல கொலையாக நெல்லிக்காய் தொங்கிட்டு இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த நெல்லிக்காய் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அண்ணாச்சி பழம் நம்ம மண்ணுக்கெல்லாம் வருமாங்கிறது ஒரு டவுட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக பீட்ரூட் கலரில் அண்ணாச்சி பழம் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாய்.